அண்ணன் சீமான் மைக்கில் கத்திட்டே இருக்கார்ல, எப்போ பாரு மண்ணுக்காக மக்களுக்காகன்னு. இந்த படத்தை பார்த்துட்டு அவர் சொல்லணும். அது டிசைட் பண்ண ப்ரொடியூசருக்கும் தேட்டருக்காருக்கும் டிசைட் பண்ற உரிமை இல்லை.
இல்ல, அந்த ஒரு நிலை இப்போதைக்கு இல்லை.
ஆக்டரே இல்லை. நான் ஃபர்ஸ்ட் படம் எடுக்கும்போது ஆக்டரே கிடையாது. ஒன்பது ஏரியா வித்துட்டோம். படம் எடுக்கும் போதே வித்துட்டோம். படம் ரெண்டாவது நாள்ல சன் டிவி விற்கிறோம். இப்போ வாங்குறதுக்கு யாரு கிடையாது, ஒரு படத்துக்கு ஆள் கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சினிமாவை வந்து இன்னொரு கண்ணாக பாதுகாக்கக்கூடிய ப்ரெஸ்ஸுக்கு, ஆன்லைன் மீடியா, அத்தனை ஊடகங்களுக்கும் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இந்த டைட்டிலே பார்த்துருக்கீங்க, poorveegam. இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. அதை மிக தெள்ள தெளிவாக இந்த படத்தின் மூலம் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் டாக்டர் முருகானந்தம் அவர்கள் முதல் படமே முத்திரை பதித்திருக்கிறார். ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு நல்ல படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், ஒரு நல்ல கதை அமையிறதும் ரொம்ப கஷ்டம். அதை எடுத்து முடித்து கொண்டு வந்து ரிலீஸ் கொண்டு வர்றது அதை விட பயங்கரமான சிரமங்கள் இருக்குது. இந்த poorveegam படம் நம்ம நீங்கள் எல்லோரும் படம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நான் மூணு டைம் படம் பார்த்துட்டேன். இந்த படம் ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போதே நம்ம ஊரில் நிறைய பேரை மிஸ் பண்ணியிருப்போம். அண்ணன் தம்பி சொந்தம் உறவுகள் எல்லாரையும் மிஸ் பண்ணியிருப்போம். ஒரு நிமிஷம் இந்த படம் யோசிக்க வைக்கும். உதாரணத்துக்கு இந்த படம் பார்த்த உடனே எனக்கு சேரன் சாருடைய ஞாபகம் வரும் அடிக்கடிக்க. ஓப்பனிங்கில் வர அந்த சாங்கே வந்து தயாரிப்பாளர் இவர் தான் பாடினார். இது யாருக்குமே தெரியாது, நான் படம் பார்க்க கூட தெரியாது. ஒரு யதார்த்தமான ஒரு குரல் பதிவு இருந்தது. ஸோ அதை பார்க்க பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்து அப்படியே ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது இறந்த ராசு மதுரவன் சாருடைய ஞாபகம் வரும் இந்த படத்தை பார்க்கும்போது. எல்லாருமே இன்றைக்கி கமர்ஷியல் சினிமாவுக்கு போயிட்டுருக்க மத்தியில் இந்த பூர்வீகத்தை மிக சிறப்பாக தயாரித்திருக்கக்கூடிய முருகானந்த சார் மேலும் மேலும் படம் தயாரிக்கணும்னா இப்படிப்பட்ட படங்கள்லாம் வரணும். நீங்கள் தான் மீடியாவில் இருக்குன்னு நினச்சா ஒரே நாளில் ஒரு பாசிட்டிவ் திங்க் எழுதுனா மக்கள் மத்தியில் போய் சேரும். எல்லாருமே வந்து பணம் போட்டு படம் எடுக்கணும்னு சினிமாக்குள்ளே வந்தால் யாரும் எடுக்க முடியாது. ஒரு நல்ல படைப்பு எடுக்கணும்னு ஒரு தயாரிப்பாளர் வந்தால் தான் ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை உருவாக்க முடியும். அந்த விழிப்புணர்ச்சி, ஒரு ஒற்றுமை, இது எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. இந்த படம் இதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன் எல்லாமே சிறப்பாக இந்த படத்தை கொண்டு போய் ரீச் பண்ணணும். இதில் நடிச்சிருக்கக்கூடிய போஸ் வெங்கட் பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக இந்த படத்தில் நடிச்சிருப்பார். ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய ப்ரொடியூசர் அவருடைய ஓப்பனிங் சீன்லாம் பார்க்கும்போது கண்ணீர் வரும். அப்படி அளவுக்கு ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் தன்னுடைய யதார்த்தத்தை இந்த படத்தில் இருக்கும். இந்த படத்தில் இருக்கிற எல்லாமே யதார்த்தமாக அமைஞ்சிருக்கும். இந்த மண்ணை காப்பாற்றுவதை காட்டிலும் இந்த படம் வெளியே கொண்டு வருவதற்கு மிக மிக சிரமமாக பல போராட்டங்களை பண்ணி இந்த படத்தை வெளியே கொண்டு வரார்.
இது போல் ஒரு படம் வெளியே வந்தால் தான் ஒரு தயாரிப்பாளர் மட்டும் இல்லை, இதில் வேலை செஞ்சுருக்க அத்தனை பேருக்கும் ஒரு பேர் கிடைக்கும், புகை கிடைக்கும். பணம் கிடைக்கிறதை காட்டிலும் ஒரு படத்தினுடைய வெற்றி அடுத்த படத்தில் எவ்வளோனா சம்பாதிக்கலாம், கோடி கோடியாக நம்ம சம்பாரிச்சிக்கலாம். ஒரு வெற்றி படம் அமைகிறது ஒரு இயக்குனருக்கும் சரி, ஒரு தயாரிப்பாளருக்கும் சரி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் ப்ரெஸ்ஸில் இருக்கிற அத்தனை பேருடைய கடமை. இது எனக்கு சேரன் சாருக்கு அப்புறம் ஒரு யதார்த்தம் இந்த படத்திலிருந்து இறந்த ராசமதுரவன் சாரை போல படத்தை பார்க்குறப்போல எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது இந்த படத்தில். நீங்கள் தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும். பல சிரமங்களுக்கு மத்தியில் இந்த படம் வெளியே வருது. படத்தை வெளியே கொண்டு வரதே அவ்வளோ சிரமம் இருக்குது. திரையரங்கு கிடைக்கிறது இல்லை, காரணம் நிறைய படங்கள் வருது, யாரையும் குறை சொல்ல முடியல. அவ்வளோ சிரமத்துக்கு மத்தியிலும் இந்த படத்தை வெளியீடு செய்வதற்கு முன் வந்திருக்கக்கூடிய திரு மோகன் சார் அவர்களை, வந்திருக்காரா மோகன் சார் அவர்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். நான் யாருன்னு பார்க்கல, இப்போ பார்த்து இவர் தான் போது இப்போ எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு ஒரு படத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க. ஒரு சின்ன படத்தை இதையெல்லாம் கடந்து இந்த படத்தை வெளியீடு செய்யறதுக்கு வந்திருக்காரு பாருங்க. இவர் தான் சினிமாவை நேசிக்கிறார். ஏன்னா ஒரு படத்தை பார்த்து இந்த படத்தை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறார் பாருங்க. இன்றைக்கி சினிமாவில் வந்து பணத்துக்காக இருக்கிறவங்களுக்கு மக்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இன்றைக்கி எல்லா படமே லாஸு. அதை மீறி ஒரு விநியோகஸ்தர் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறாருன்னா தயாரிப்பாளர்களுக்கு மீறி சிரமத்தை ஒரு விநியோகஸ்தர்கிட்ட இருக்குது. இது பணத்துக்காக இவர் நினச்சிருந்தாருன்னா இந்த பணத்தை வேற பெரிய ஆர்டிஸ்ட் மேலே போட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். இது ஒரு மக்களையும் மண்ணையும் சார்ந்து பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த படம் வந்திருக்கு. இந்த படத்தை தயாரித்து மீண்டும் மீண்டும் சொல்ல காரணம்னா, இவர் முருகானந்த் சார் ஒரு டாக்டர். எனக்கு ரொம்ப வந்து இந்த கொரோனா டைமில் இவர் யாருன்னே எனக்கு தெரியாது, ஒரு தயாரிப்பாளர் கூட எனக்கு தெரியாது. ஒரு இயக்குனர் மூலம் அறிமுகமாகி இந்த கொரோனா காலகட்டத்தில் நிறைய தயாரிப்பாளருடைய உறுப்பினர்கள் சிரமப்படுகிற போது உடனடியாக அவர்கிட்ட சொன்ன, எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து தயாரிப்பாளர்களை கொரோனாவில் அவர் காப்பாற்றிருக்கார். ஏர் ஒரு நூறு ரூபாய் வாங்காமல் காப்பாற்றிருக்காரு. அப்படி ஒரு நல்ல மனிதர்களுக்கு இந்த படத்தை வெளியீடு செய்வதற்கும் என்னுடைய உறுதுணையாக இருக்க வேண்டும்ன்றதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். வேறு எந்த நோக்கமும் இல்லை. இந்த படம் வெளியே வருவதற்கு யார் தடுத்தாலும் அதை சந்திக்க நான் ரெடியாக இருக்கேன். படம் வரும், வந்தே தீரணும்.
தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க யார் சார் தடுக்கிறாங்க?
யார் வேணா வரட்டும், அதை பற்றி கவலைப்படலை.
இல்ல புரியல எனக்கு. என்னன்னா நீங்க சொல்றீங்க தடுத்தாங்க தடுத்தாங்கன்னு, எந்த படமும் ரிலீஸ் ஆகல இன்னும், எந்த படமும் ரிலீஸ் ஆகல சார் இன்ன வரைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபது இந்த ப ஆகலைல்ல, தேட்டர் இல்லை, கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க. தடுக்கிறாங்கன்னு சொல்றீங்களே சார், மென்ஷன் பண்ணுங்க சார்.
ஆமாம், பெரிய படம் வரும்போது தடுப்பாங்க, எல்லா படம் தடுப்பாங்க.
மென்ஷன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம், எல்லா படம் தடுப்பாங்க. இன்னொரு ப்ரெஸ் மீட்டு நடக்கும், அதில் சொல்லுவோம்.
ஆ
ஏன்னா ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கறது தான்.
அண்ணன் சீமா அண்ணன் மைக்கில் கத்திட்டே இருக்கார்ல, எப்போ பாரு மண்ணுக்காக மக்களுக்காகன்னு. இந்த படத்தை பார்த்துட்டு அவர் சொல்லணும், இது ஒரிஜினல் படமா உண்மையாக எடுத்திருக்காங்கன்னு. அவ்வளோ கருத்துள்ள படத்தை ஒட்டுமொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்து கொண்டாடி இந்த படத்தை வெளியே வர்றதுக்கு போராடணும். ஒரு நல்ல படத்துக்காக தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். ஒரு நல்ல விமர்சன நேரத்துக்கு தான் நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியும் மனசாட்சி பிரகாரம் அந்த படத்தை நம்ம பார்த்தோம், உண்மையான உணர்வு இருக்குது. இதை தயாரிச்சருடைய நிலைமை பாருங்கள். இது பணம் வரும்னு நினச்சிருந்தா அந்த படம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நல்ல படம், நல்ல கதை, அந்த கதையை கொண்டு போய் சேர்த்தாதான் அந்த படத்தில் வெற்றி அடையும். அந்த வெற்றி அடைஞ்சாதான் அந்த தயாரிப்பாளர்கள். தொண்ணூறு பிரச்சனையே அதுதான், கொண்டு போய் சேர்க்க முடியல.
படம் ரிலீஸ் ஆகுது.
இது வரைக்கும் தேட்டர்
சார்
எல்லாமே ரிலீஸ் ஆகணும்.
கிடைக்கல.
படம் சார் கதை வரி படம் சூப்பரா இருக்கும் சார்.
இருங்க, அவர் கேட்குறாரு, இது வரைக்கும் தேட்டர் கிடைக்கல, யாருக்கிட்ட போய் கேட்குறது? ஒரு நல்ல படத்துக்கு நூறு தேட்டர் கிடைக்கணும்ல, கிடைக்கல
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஆக்ஷன் படத்துக்கும் மற்ற இடங்களுக்கும்
கிடைக்கல. எல்லாத்துலேயும் சிரமம் இருக்குது. கொண்டு போய் சேர்க்கறதே விற்றா தானே. முன்னாடியெல்லாம் பூஜை போடும்போது படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க, வருவாங்க.
அதுக்கு அது
யார் அப்ரோச் பண்ணோம், யார் போய் பண்ணணும்?
மென்ஷன் பண்ணி நீங்க தான் சார் சொல்லணும். இல்ல சார், நீங்க தான் இப்ப நீங்க ப்ரொடியூசர்.
ஒரு படத்தை, ஒரு உதாரணம், ஒரு படம் தயாரிப்பு முன்னாடி படம் பூஜை போட்டாவே ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து விநியோகஸ்தர் வந்து படத்தை ஆரம்பிக்கும் போது கேட்பாங்க.
ஆ சொல்லுங்க
இப்போ பத்து வருஷமாக அதெல்லாம் கிடையாது, ஆக்டரே இல்லை.
சார். அது ஆக்ட் அது ஆக்டர் வேல்யூ ஒன்று இருக்குல்ல சார். ஆ
நான் ஃபஸ்ட்டு படம் எடுக்கும்போது ஆக்டரே கிடையாது. ஒம்பது ஏரியா விற்றுட்டோம். படம் எடுக்கும்போதே விற்றுட்டோம். படம் ரெண்டாவது நாளில் சன் டிவியில் விற்கிறோம். இப்போ வாங்குறதுக்கு யாரும் கிடையாது, ஒரு படத்துக்கு ஆள் கிடையாது.
அப்ப அப்பதான் ஷாப்பிங்
இல்லை சார், ஒன்றும் இல்லை, நீங்கள் டைவர்ட் ஆகாதீங்க.
இல்லை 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 டைவர்ட் ஆகணும் இல்லை, அவர் கேட்குறதுக்கு சொல்லிவிடுவோம்.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா,
ஒரே ஒரு விஷயந்தான், நூற்றி ஐம்பத்தி நாலு ஸ்க்ரீன் இருக்குது மால் தேட்ரு. நூற்றி ஐம்பத்தி நாலு ஸ்க்ரீன்லேயும் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிற படங்கள் பெரும்பாலுமா ரிலீஸ் ஆகிறதில்ல. அந்த வாரத்தில் நம்ம நினைக்கிற தமிழ் படம் தான் நாலு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு. மலையாள படம் ரிலீஸ் ஆகுது, கன்னட படம் ரிலீஸ் ஆகுது, ஹிந்தி ரிலீஸ் ஆகுது. இதுக்கெல்லாம் ஸ்க்ரீன் ஒதுக்கும் போது இங்கே மெஜாரிட்டி மால் தேட்டர் எல்லாமே ஹிந்தி படம், இங்கிலீஷ் படங்கள் ஓடுது. இதுக்கு ஏன்னா ஏன் உங்ககிட்ட சொல்கிறோன்னா, மீடியா நீங்கள் தான் இந்த நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான்.
சார் நாங்க எடுத்தோம் சார் எல்லா படத்தும்
மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய் நம்ம கொடுக்கும் பொழுது இந்த சப்ஜெக்டில் வந்து கொஞ்சம் தொய்வு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா வகையான மக்களுக்கும் தேவையான ஒரு ஆண், ஒரு பெண், ஒரு வயதானவர், குழந்தைகள் எல்லாத்துக்கும் தேவையான கண்டென்ட் இந்த படத்தில் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த அர்பனைசேஷன்னால இன்றைக்கி எவ்வளோ வந்து விவசாயம் வந்து குறைஞ்சிருச்சு, விவசாயிகள் வந்து குறைஞ்சி போயிருக்கிறாங்க. அதுக்கடுத்து மண்ணுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகிடுச்சு. அதுக்கடுத்து கார்பரேட்டினுடைய இது அதிகமாகிடுச்சு. இன்றைக்கி வெங்காயம், தக்காளி இந்த விலைகள்லாம் வரும் பொழுது விலை அது ஏறி போச்சுன்னு சொல்கிறாங்களே ஒழிய, இன்றைக்கி வந்து மக்களுடைய
சார் நீங்க கார்பரேட் சொன்னதுதான் சொல்றேன். அதுவும் ஓடிடிலாம் கார்பரேட் தானே சார்.
இல்லை சார் இருக்கட்டும், நான் சொல்கிறத கொஞ்சம் நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது.
இல்ல நீங்க சொல்றது எனக்கு நல்லாவே புரியுது சார். நீங்க சொல்றது நல்லாவே புரியுது.
எஸ் சார், எஸ்.
என்னன்னா இப்போ நீங்க இங்க வந்து சொல்றது வந்து நாங்க
இல்லை, விவசாயத்தை அதிகப்படுத்தலை, விவசாயம் அதிகமாகலை.
பத்தி ஒண்ணுமே சொல்லல.
Yes sir.
சங்கத்து மூலம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நடக்காமலாம் இல்லை.
சார், ஒரு நல்ல படத்தை யாரும் தடுக்கிறதில்ல சார்.
அதை மீறி
ம்
ஏன்னா ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் மதகஜ ராஜா இல்லையா?
போட எந்த சங்கமும் நிற்காதுங்க. உதாரணம் ஒன்றே ஒன்று, எந்த சங்கமும் யாரையும்
ஆ நல்லா படம்.
பாருங்க, நல்ல படத்தை நாங்க ஆதரிக்கிறோம், மக்கள் ஆதரிக்கிறாங்க.
காப்பாற்ற கொடுக்க நிற்காது. படம் எடுக்கிற ப்ரொடியூசர் தான் சிரமத்தில் இருப்பாங்க.
அதை நாங்க சொல்ல, நீங்க வந்ததுல தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க, யார் தடுக்கிறா சார்?
எந்த எந்த ப்ரொடியூசர் வந்து
ம்
சார் நீங்க கமிஷன்ல இருக்கீங்க
சங்கம் நின்று படத்தை ரிலீஸ் பண்ணோம்?
சங்கம் மூலம் தான் முயற்சி
மு அப்படி கிடையாது. சங்கம் முயற்சி பண்ணால் ஒரே நாள் மாற்றத்தை உருவாக்க முடியாது. இன்றைக்கி மதகராஜா, இரு டாக்டர் ஒரு நிமிஷம், மதகராஜான்னு ஒரு படம் இத்தனை வருஷம் இந்த சங்கம் நினச்சா ரிலீஸ் பண்ண முடியும் முடிஞ்சிருக்கும்ல.
இல்லை சார், இல்லை எங்களோட இன்டென்ஷன் என்னன்னா சார்,
அது மீறி யார் ரிலீஸ் பண்ணார்? சுந்தர்சி வந்து என்னாரு? பன்னெண்டு வருஷம் பழைய படம் தூக்கி போடுவோம், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் அந்த படம் ஹிட்டாச்சு. காரணம், ஒரு படம் வெளியே வந்தால் தான் அதனுடைய வெற்றியை டிசைட் பண்ண முடியும். அதை வெளியே வரத்துலேயே ஆயிரம் சிரமங்கள் இருக்குன்னு தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, தொடர்ந்து படங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை.
உங்களுடைய அதான் எங்களோட ரெக்வஸ்ட்டாக அதை வைக்கிறோம்.
அதை தான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் சொல்கிறோம், வேறு எதுவுமே சொல்ல.
இது வந்து டிபேட்காக இல்லை.
தேட்ரு
இல்லை சார், இப்போ நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சிருக்கோம் சார். இந்த ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் எழுதுறதை வச்சு எங்களுக்கு ஒரு ஐம்பது தேட்டர்
இன்க்ரீஸ் ஆகும்,
சார் படம் வந்து நான்
வந்திருக்கு. இல்லை ஐம்பது தேட்டர் வந்திருக்கு sir.
இன்க்ரீஸ் ஆகும்.
நான் சார் நான் என்ன சொல்றேன்னா, படம் வந்து நல்ல படம் சார், நல்ல கதை, இப்போதைக்கு தேவையான கதை sir.
Yes sir, thank you. Yes sir,
நீங்க பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து எல்லா நிலத்தையும் ஆக்கிரமிப்பு பண்றாங்க.
yes
so அதை வச்சு நீங்க படம் பண்ணிருக்கீங்க, நல்ல படம் சரிங்களா?
yes, thank you.
அதை வந்து நாங்க நல்லா எழுதுவோம்.
Okay,
நீங்க வந்து சொல்ற விஷயம் வந்து தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்கன்னு நாலஞ்சு பேர் தேட்டர் தேட்டர் யூனியனு தேட்டர் யூனியனு
அது தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்கிறத நல்ல பாயிண்ட்டுக்கு வந்துறீங்களா? நம்ம போய் தெலுங்குல போய் ரிலீஸ் பண்ண முடியுமா தமிழ் படத்தை?
அதுதான் சார் நாங்க பண்ண முடியாது.
கன்னடத்தில் ரிலீஸ் பண்ண முடியுமா?
சரி சார், சரி.
திருமலை சார், ப்ரொடியூசர் கவுன்சில் தான் படம் எடுக்கிறீங்க, நீங்க தான் படம் எடுக்கிறீங்க.
படம் டிசைட் யாரு?
இல்ல இல்ல நீங்க தான் டிசைட் பண்ணணும் படம் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கணும், நீங்க தான் டிசைட் பண்ணணும்.
யாரு அது டிசைட் பண்ண?
இல்லை அந்த ஒரு நிலை இப்பொழுது இல்லை.
ப்ரொடியூசருக்கும் தேட்டருக்காருக்கும் டிசைட் பண்ணுற உரிமை இல்லை. ஒரு நல்ல படம்ன்றது எப்படி டிசைட் பண்ணுவோம்?
சரி, இப்போ சப்ஜெக்ட் நம்ம வந்து நம்ம படத்தோட சப்ஜெக்ட் வந்துட்டு
மக்கள் கொண்டு போய் சேர்த்தா நல்ல படம். தமிழ்நாட்டில் அப்படி இல்லை, டிசைட் பண்ணுற அளவுக்கு யாரும் இல்லை.
கவுன்சில் நீங்க பேசுறீங்க, நீங்க கவுன்சில்ல தானே இருக்கீங்க.
அவர் டிஸ்ட்ரிபியூட்டர். நான் தயாரிப்பாளர் சங்கம் தான் டிசைட் எடுக்குன்றீங்க.
நீங்க ஈசி மெம்பர், நீங்க சார், ஒரு படம் எடுக்கிற ப்ரொடியூசர் சம்பாதிக்க முடியுதா சார்?
ஈசி மெம்பர் என்ன பண்ணலாம்? சம்பாதிக்க முடியல.
முடியுதா சார்? ஏன் சார் நம்ம கவுன்சிலுக்கு தலையிட மாட்டேங்கிறாங்கல்ல?
ஆ ஆமாம்,
அவர் தயாரிப்பாளர் இருக்கார்ல, சொல்லுங்க இந்த படத்துக்கு ஏன் உங்களுக்கு உங்களுக்கு
சார் சார் அடுத்து அடுத்து போயிடலாம் சார்.
அதுதான் சொல்ல வரோம். இல்லை இல்லை, அதுதான் சொல்ல வரோம்.
திருமலண்ணா, திருமலை சார், உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுல்ல
இருங்க டாக்டர், ஒன்றும் இல்லை, அவருக்கு சொல்லுவோம். இதை தான் சொல்ல வரோம். ஒரு நல்ல படத்துக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா யார் தடுத்தாலும் இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகிடும்.
ஆமா, அந்த ரெக்வஸ்ட் தான் சார். அதுதான் அது நாட்டே அதுதான், வேற எதுவுமே இல்லை. நீங்க நிறைய
நாட்டே அதுதான். இங்கே யார்
சார்? இந்த படத்தோட
எழுதுனீங்கன்னா நல்லா எழுது.
தடுத்தாலும் தேட்டர் கொடுக்கலையா,
டைரக்டர் எங்க சார் இருக்காரு? இந்த
எஸ்,
படம் படம் ஓடிச்சேன்னா ஆட்டோமேட்டிக்காக போகும்.
படத்தோட டைரக்டர்
டைரக்டருங்க, டைரக்டர் வர சொல்லுங்க.
டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைங்க. டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைங்க. ஏன் டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைக்க மாட்டீங்க?
இல்லை ஏன் நிக்க
ஏன் சார் டேரக்ட் தனியா
இல்லண்ணே, உங்களுக்கும் பிரச்சனை வந்துச்சா இல்லையா? உங்க படத்துக்கு பிரச்சனை வந்துச்சா இல்லையா?
எல்லா படத்துக்கும் வருது,
அதுதான் ஏன் கவுன்சில் வந்து அதை இது பண்ண மாட்டீங்கன்னு கேக்குறேன்.
எல்லா படத்துக்குமே பிரச்சனை இருக்குங்க. ஒரு படத்துக்கு இல்லை, எல்லா படத்துக்கும் பிரச்சனை. விடுங்க விடுங்க விடுங்க, உள்ள வாங்க.
சார், நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
எல்லா படத்துக்குமே இருக்கு.
ஒரு நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சொல் நான் சொல்ல நான் சொல்லிடுறேன்.
ப்ரொடியூசர் கூட என்ன சார் வந்தாங்க?
இயக்குனர் வந்து என் படத்தை கை வைக்கிறீங்க யார்? நான் சமூகத்தோட நான் ஒர்க் பண்ண சொல்ல, என்னை எழுதி கொடுக்கல, எந்த விஷயம் பண்ணல, எனக்கு கொடுக்க அமௌண்ட் வரல.
டேரக்டர் யூனியன்ல இருக்கீங்களா நீங்க?
டேரக்டர் வந்து கேட்டாங்க, எல்லாத்தையும் வயிறு வெயிட் பண்ண வெயிட் பேச நான் பேசுகிறேன், வெயிட் வெயிட் பண்ணிட்டோம்.
சார் எல்லாம் வச்சு பேசி முடிச்சாச்சு சார், எல்லாம் முடிச்சாச்சு சார்.
எல்லா விஷயம் சொல்லியாச்சு. சொல்லி டைரக்டர் பேர் எல்லாமே எல்லா யூனிட் கேளுங்க. இது வரைக்கும் என் மேல ஒரு சின்ன தப்பு கொடுக்காது. உங்க செஞ்ச எல்லாம் தப்பு தான். ஒரு டைரக்டர் மீறி கை வைக்கலாமா? டைட்டில் சாங் பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை கை எதுவுமே கை
இல்ல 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 இருங்க இருங்க நான் இல்ல நான் இல்ல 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 சார், நான் என்ன கேக்குறேன்னா ப்ரொடியூசர் வந்து டிசைட் பார்ட்டி சரிங்களா?
இல்லை வெயிட் பண்ணு, இல்லை இல்லை டைட்டில் சாங். ஆ ஆமாம் ஆமாம் ஆ
இப்போ வந்து நீங்க படம் எடுத்துடுறீங்க, ஆனா வந்து கண்டிப்பா ஒரு டேரக்டர் வந்து சார் தம்பி சார் தம்பி அண்ணா ஏதோ ஒரு விஷயம் சொல்லி இந்த விஷயம் கட் பண்ணுங்க, கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, நல்லா இல்லைன்னு ஏதோ சொல்றது வாய்ப்பு உண்டு.
ஆ கேட்கலாம் உண்டு கேட்குறேன்.
ஆ சரி, அப்படி பண்ணலாம் சார், தப்பு இல்லைல்ல.
அது கேட்க தயார். அது கேட்கல, அது கேட்கல.
இல்லை இல்லை ஒரே விஷயம் சார்.
படம் இல்லை, நான் சொல்லி சொல்லி முடிச்சிடுறேன் சொல்லி முடிச்சிடுறேன் சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் படம் படம் முடிச்சு நான் போயிட்டேன். முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் படம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் பண்ண க- ப- படத்தை இன்னொரு இடத்த படம் மிக்ஸ் பண்ணலாமா? ஏன் பெருமிஷம் இல்லாமல் நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த மிக்ஸ் பண்ணலாமா?
என்ன என்ன என்ன
எனக்கு தெரியாம.
Mixing okay.
ஆ ஆசியா யார் யாருன்னு தெரியாது, சொல்ல வேணாம், அப்புறம் சொல்லிக்கிறேன்.
அப்ப எடி
பண்ணிட்டாங்க.
இல்லை யாருமே டைரக்டர் இல்லை.
சார்,
சொல்லு சொல்லு.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம்,
சபன் வந்துட்டா பேசிதான் ஆகணும் சரிங்களா?
ஆ நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன்.
சபன் வந்துட்டா பேசிதான் ஆகணும்.
ஒரு நான் ஆசியா டேரக்டர் இருக்கேன் சார். நான் ஒரு டேரக்ட், நீங்கள் ஒரு டேரக்டர் வச்சுக்கோங்களேன். டேரக்டர் படம் பண்ணியிருக்கீங்க, மிக்ஸி யார் பண்ண வேண்டியது?
ஆமா,
ஓகே, நான் பண்ணியிருக்கல. அவுட் யார் எடுக்கணும்?
எல்லாம் நீங்க தான் பண்ணி கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் காப்பி நீங்க தான் தரணும்.
டி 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 பிக்சர் இருக்குல்ல, டி இல்லை டி பண்ணல, பண்ண அந்த பண்ண நான் கேளுங்க.
எல்லாமே இவர் தான் பண்ணி தரணும். டைரக்டர் பொறுத்த வரைக்கும் இதை வந்து நான் இப்போ வந்து இது வெளியில் வந்ததுனால நான் ஓப்பனாக சொல்கிறேன். எனக்கு ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு படம் எடுத்து. குரங்கு கையில் பூமலைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தினுடைய டைரக்ஷனுக்கு பிறகு அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்படியே நின்றுட்டு இருந்துச்சுன்னா நான் வந்து என்னுடைய ப்ரொஃபஷனை விட்டு நான் ஃபீல்ட் அவுட் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து வந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து பண்ணித்தரேன், எனக்கு சேலரியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது வந்து என்ன சொல்கிறது, அக்ரிமெண்ட்டு எந்த அமௌண்ட்டும் மென்ஷன் பண்ணாமல் கையெழுத்து போட்டு கொடுத்துக்கிறாரு. கேளுங்க சார்,
சார் பிரதர்
நான்
ஒரு ஒரு நிமிஷம்.
பிரதர் ஒரு
சொல்லிடுறேன் சொல்லி சொல்லிடுறேன், அதுக்கு
நீங்க
பிரதர் இருங்க இருங்க, இந்த பாருங்க,
அர்த்தம் சொல்லிடுறேன்.
ரெக்கார்டு எனக்கு கம்முனு.
ஒரு நல்ல படம் வந்திருக்கு. இந்த படம் வெளியாக போகுது. இவங்க ரெண்டு பேருடைய இஷ்யூவு இயக்குனர் சங்கத்திலும் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்குது. அங்கே பேசி சுமூகமாக.
சார் ஒண்ணு
இல்லைங்க
ஆமாம், எஸ்,
நீங்க நீங்க தான் சார் சொன்னீங்க அங்க
ஆ
சார், சார் இது வேற
போய் எந்த பிரயோஜனம் கிடையாதுன்ட்டு.
ஐயா
நீங்க தான் சார் சொன்னீங்க.
பிரச்சனை சார்.
அது
அவங்க பேசுறது வேற பிரச்சனை, அது அவங்க பர்சனல் பிரச்சனை, பட பிரச்சனை இல்லை.
ஐயா இங்க கூடியிருக்கிற அத்தனை
ஆமாம் ஆமாம்,
இங்கே படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து படத்தை ஆ ஓகே நன்றி
பத்திரிகையாளர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இது எல்லா இஷ்யூலையும் சின்ன சின்ன
இருக்கும், அவ்வளோதான்.
விஷயங்கள் இருக்கும்.
மனசு கஷ்டங்கள் வரும், அது சார்ட் அவுட் பண்ணலான்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை
அதனால வந்து எல்லாம் நல்லபடியா வந்திருக்கு. அது அந்த நல்லபடி எல்லா இதுல
ஒன்றும் இல்லை, எதுவும்
யாரும் உட்கார வைக்கலங்க,
சார் நில்லுங்க சார்,
ப்ரொடியூசர்ல இருந்து
யாரும் உட்கார வைக்கல.
சரி ஓகே நில்லுங்க சார்,
ஆமாம் நன்றி நன்றி.
ப்ரொடியூசர்ல இருந்து
சார் நில்லுங்க சார், நில்லுங்க
ஆமாம்
டைரக்டர்ல இருந்து இதுல நடிச்சவங்கல இருந்து டெக்னிக்கல் பீப்புள்ல இருந்து இப்ப எல்லா விதத்துல எல்லாருமே
இருங்க இருங்க
சரிங்க சார், விடுங்க சார், சார் சார் விடுங்க சார், சார் விடுங்க சார்.
ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. இன்னைக்கு டேட்ல என்ன சொல்லி முடிச்சேன், நான் சொல்லு
நான் நான் சொல்றது கேளுங்க
சார், சார் ப்ளீஸ் பழைய கதையே வேணாம் சார்.
என்னை விட்டு விட்டு விடு.
படம் நல்லபடியாக முடிச்சு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க சார், அவ்வளோதான் சார்.
இல்லை இல்லை சொல்கிறேன். இல்லை இல்லை முடிச்ச உடனே இம்மீடியட்டாக நாங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
முடிங்க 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 முடிங்க.
அது எல்லா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கும் அனுப்பி விட்டாச்சு. அனுப்பின பிற்பாடு we got award. So அதுதான் வந்து இதனுடைய அவார்டு. இது என்னென்னா, இது வந்து கான்செப்ட் வைஸோ மற்றபடி அதனுடைய ஆழம் அர்த்தம் பொறுத்த வரைக்கும், சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமாக இருந்ததுனால இந்த அவார்டு கிடைச்சதாக நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த ஒவ்வொரு ஆர்டிஸ்டினுடைய, அதாவது ஆர்டிஸ்ட்டும் கூட வேல்யூ வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் படத்திற்கு தேவையான அந்த கதாபாத்திரத்திற்கு தேவையான ஆர்டிஸ்ட்டை வந்து மையமாக வச்சு கதையும் அதோட ஒன்று போனதுனால இந்த அவார்டு கிடைச்சதா நான் வந்து ஃபீல் பண்ணுறேன்.
சரிங்க சார்.
அவங்கள தான் கேட்கணும், யாரை கேட்கறது?
ஆமாம்
எந்த படத்துக்கும் வர மாட்டாங்க இப்போ.
சார், இது வந்து இது ஒரு சிம்பிளாக என்ன பண்ணோம்னா, இல்லை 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 சார், விடுங்க விடுங்க sir sir இல்லை என்னென்னா சார்,
எந்த ஹீரோ வராங்க சொல்லுங்க? யாரும் வரல, எல்லாருமே கூப்பிடுறாங்க. sir sir please sir, தயவு செஞ்சு டாக்டர், இது ஒரு நல்ல படம், இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க.
அவ்வளோதான் சார், ஒன்றுமே இல்லை.
டைரக்டர் ப்ரொடியூசருடைய பிரச்சனை இயக்குனர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் உட்கார்ந்து பேசி முடிச்சுப்பாங்க.
ஆமாம்.
தயவு செஞ்சு இதை கான்ட்ரஸ்ட் ஆக்குறீங்க, ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேருங்க ப்ளீஸ்.
இந்த படத்தை உண்மையில.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எந்த ஒரு சினிமா வந்தாலும் அதுல வந்து முழுமையான ஒரு கருத்து தான் வந்து யங்கர் ஜென்ரேஷனுக்கும் ஒரு கம்யூனிட்டிக்கும் போய் சேரும். அந்த வகையில வந்து பல வருடங்களுக்கு பல டெக்கேட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு நல்ல படம் அருமையா இதுல ப்ரொடியூசரோ டைரக்டரோ மற்றபடி நடிச்சவங்களோ டெக்னிக்கல் பீப்புளோ எல்லாருமே ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு டேட்ல வயசானவங்களுக்கும் மிடில் இன்கம் மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கும் யங்கர் ஜென்ரேஷனுக்கும் ரொம்ப தேவையான மெசேஜ் அவர் ரொம்ப அருமையா எல்லாருக்குமே புரியுற மாதிரி அவர் ஆஃப் the நீடுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால பத்திரிகையாளர் இங்க குடிக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்து இது ஒரு நல்ல சக்சஸா பண்ணணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.